அடடே, 8 மணி ஆகிவிட்டது என்று பஸ்ஸுக்கு காத்திருக்கும் பயணிகளில் இவன் தேடும் அந்த பெண்ணின் உருவத்தை காணவில்லை. ச்சே, என்ன பண்ணுறது, வேறு பஸ்ஸில் சென்று இருக்கலாம் என்று நினைக்கிறான். மாலை நேரம். அவள் நேரமாகி வருவதால் எனது வேலையின் காரணமாக பார்க்க முடிவதில்லை. அடுத்த நாள் பஸ் ஸ்டாப் அவன் பார்வை பட்டது. அவள் நின்று கொண்டு இருந்தாள். இன்னைக்கு எப்படியாவது கேட்டுவிட வேண்டும் என்று நினைக்கிறான். அவள் இவனை பார்த்து சத்தமில்லாமல் லேசாக சிரித்தாள். அவள் கையை அசைத்தாள். இதுவரை பார்த்ததிலேயே நல்ல நிறம். அருகில் சென்றான். அதற்குள் பேருந்து வந்தது, சென்று விட்டாள். மாலை நேரம் வந்தது. இன்று நேரமே பேருந்தில் வந்துவிட்டாள். இவன் கடை நோக்கி வருகின்றான். காலில் இருந்த பூட்ஸை கழட்டினான்.
எப்படியோ ரெண்டு அடி போட போற.
ஏன்னா என் தொழிலே அதுதானே. பாலிஷ் போடுங்க என்றார் அந்த பெண். ஏம்மா, நான் கேட்கலாம்னு இருந்தேன், பூட்ஸ் மாற்றிட்டீங்களா என்றான். அது நான் பார்த்ததுலேயே நல்ல நிறம் என்றான். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பாலிஷ் போட கொடுத்து விடலாம் என்று இருந்தேன், அவருக்கும் நேரமில்லை என்றாள் அந்த பெண்மணி. பாலிஷ் போட்ட ஷூவை வாங்கி கொண்டு வீடு நோக்கி சென்றாள்.